இட்லி மாவு இல்லாமலே உங்களுக்கு தோசை வேணுமா? நான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு தோசையை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு ஒரு கப்பில் ரவை எடுத்திருக்கேன். என்னென்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, நம்ம ரவை தோசை தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் ஒரு கப் ரவைக்கு நான் 2 ஸ்பூன் தயிர் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு சால்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை நம்ம ஒரு 10 மினிட்ஸ் இப்படியே ஊற வைக்க போகிறோம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போது இது கூட நம்ம 3 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, சின்ன சின்னதாக இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிகிட்டே நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ரவா தோசை வந்து நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட்டாக கிடைக்கும். இது கூடவே நம்ம வாட்டரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டெல்லாம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஆயிலையும் இதை சுற்றி லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக தெரியுது பார்த்தீங்களா? நம்மளுக்கு இந்த தோசை வந்துடுச்சு. ரவா தோசையை வந்து என் தங்கச்சி தான் ரொம்ப விரும்பி கேட்பா. நான் ரவா தோசைக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலாவை ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க அவகிட்ட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, எனக்கு தான் ரொம்ப நர்வஸாக இருக்குது. பார்க்கலாமா?
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா?